தமிழர்கள் எங்கும் தமிழ் தேசிய இனம் என்ற அடிப்படையிலே அங்கே நசுக்கப்பட்டாலும் ஒடுக்கப்பட்டாலும் அங்கே தட்டி கேட்பதற்கான ஒரு வல்லாண்மை கொண்ட ஒரு புதிய ஒரு முழு அதிகாரம் படைத்த ஒரு இனமாக தமிழ் தேசிய இனம் எழுவதற்கு தமிழர்களுடைய படிப்பினைகள் என்பது மிக மிக முக்கியமானது. இந்த படிப்பினைகளை தமிழர்கள் கற்றுக்கொள்ளும் நிலையில் தமிழ் தேசிய இனம் ஒரு மிகப்பெரிய இனம் இனமாக இந்த உலகத்தில் யாரும் புறக்கணிக்க முடியாத ஒரு இனமாக இந்த உலகத்தில் எல்லோரும் ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசிய இனத்திற்கென இந்த உரிய இடத்தை உலகரங்கிலே அளிப்பார்கள். அந்த நாள்தான் தமிழர்களுக்கான ஒரு மிகப்பெரிய பெருநாளாகும் என கூறி இந்த நேரத்திலே ஒரு புதிய அடையாளம் அல்ல, இருக்கக்கூடிய அடையாளத்தை தக்க வைக்கக்கூடிய, நாம் இழந்துவிட்ட அந்த அதிகாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு புதிய வழிவகைகளை காண வேண்டும் என என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழர்கள் தங்கள் சிதைக்கப்பட்ட அடையாளங்களையும் தாங்கள் இழந்த அதிகாரத்தையும் மீண்டும் பெறுவதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்வார்கள் என்ற நம்பிக்கையை நாம் இப்பொழுது பெற்றுள்ளோம். அவர்கள் கண்டிப்பாக அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கை.